நம்மளுடைய விதைகள் வந்து இப்போது கன்றுகளை நம்ம எப்படி தேர்வு பண்ணுறது, மரக்கன்றுகளை எப்படி தேர்வு பண்ணுறது? ஒரு இடத்துல போனால் ஒரு மரக்கன்று வாங்குறோம்னா பத்து ரூபாய்க்கு வாங்குகிறோம், இல்லை ஐம்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம். தரமான விதைகளை நடவு செய்யணும். மரக்கன்றுகள் பார்க்கின்ற பொழுது கன்றை தேர்வு செய்யும்போது தண்டு பகுதி தடிமனாக இருக்கணும், இலைகள் பெருசாக இருக்கணும். அதுதான் நல்ல விதை. மண்ணுக்கேற்ற மரத்தை நடணும். என்ன மாதிரி? செம்மண் கலந்து சரளை மேட்டுக்காணியாக இருக்கிற இடங்களில் இந்த வேங்கை, சந்தனம், செஞ்சந்தனம், ரோஸ்வுட்டு போன்ற மரங்களை நடணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நாலு மரத்தை நட்டு வச்சிங்கன்னா நீங்கள் படிக்கின்ற பொழுதே வளர்ந்துட்டுருப்பான். நீ கல்லூரிக்கு போகும்போது அந்த மரம் உங்களை பன்ன பன்னெண்டு பாஞ்சு ஆண்டில் அந்த மரத்தினுடைய கல்வி செலவு பார்த்துக்கும். அப்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பங்கேற்கணும், படிப்போடு சேர்ந்து. இப்போ இங்கே இருக்கிற மாணவர்கள் நூறு பேர் இருக்கீங்க, நூறு மாணவர்களும் மொதல் மதிப்பெண் எடுக்க முடியுமா? தயவு செஞ்சு பேசுங்க என்கிட்ட. பேச எடுக்க முடியுமா? முடியாது. அப்போ அதனால் மொதல் ம மதிப்பெண் எடுக்கிற மாணவன் தான் நல்லா இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனித்திறமை இருக்குது இல்லையா? ஒருத்தர் வந்து விளையாட்டில் பயிற்சி பெற்றிருப்பார், நல்லா விளையாடுவார். ஒருத்தர் வந்து ஓவிய போட்டியில் நல்லா இருப்பார் இல்லையா? அப்படி தானே? அப்போ எது உங்களுக்கு பிடிக்குதோ அந்த லைனில் போயிடுங்க. ஆனால் அடிப்படை கல்விங்கிறது முக்கியம். புரியுதா? எப்படி ஒரு நல்ல விதையை நம்ம தேர்வு பண்ணுறோமோ, உங்களுக்கு என்ன தெரியுதோ, ஒரு படப்பிடிப்பு, ஒரு ஒரு டைரக்ட் டைரக்டராக கூட நீங்கள் போகலாம், நடிகராக போகலாம் நீங்கள், அதுக்குண்டான பயிற்சி. புரியுதா? இப்போ இன்றைக்கி வந்து திறமை இருந்ததுன்னா எல்லோரும் நடிக்கிறாங்க, ஒரு நடிகராக போகலாம். இந்த மாதிரி உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பள்ளி பருவத்தில் உங்களுடைய மிக முக்கியமான பங்கு என்னவோ அதை நம்ம பார்த்துக்கணும்.